எல்லாருக்குமே வணக்கம். இது Lanka Loop. அனைவரும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. இன்றைய நாளே முக்கியமான ஒரு நியூஸை உங்களுக்கு தரப்போறோம். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துல முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி வாத பிரதிவாதங்கள் பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்துச்சு. நளின் பண்டார ஜாமாக, அதே போல பெர்னாண்டோ புள்ளே, அவரோடு இணைந்து நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ என்று சொல்லி எல்லோருமே அவருக்கு எதிராக பல வாத பிரதிவாதங்களை வச்சாங்க. அவரை பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி வலுவான கருத்துக்கள் எல்லாம் பாராளுமன்றத்துல போச்சு. அதையும் தாண்டி அது ஒரு புறம் இருந்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய இளைய சகோதரர், அதாவது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த அவர்களுடைய இளைய சகோதரர் இப்போ கைதாகி இருப்பது மேலும் மேலும் இந்த சம்பவம் தொடர்பான பின்னணி இன்னும் நீண்டுகிட்டு போகுமோ, அல்லது இன்னும் ராஜாங்க அமைச்சர்களோ அமைச்சர்களோ அல்லது மிக பெரும் தலைகளோ இதுல சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்துல வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய விசாரணைகள் கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தப்படும் அல்லது தீவிரப்படுத்தப்படும் என்கின்ற நோக்கத்தை கொண்டு வந்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த சம்பவத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கட்டான பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆடை தொழிற்சாலையினுடைய தொழிலதிபர், இவர் இலங்கை நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இலங்கையினுடைய பிரஜை கிடையாது, இவர் ஓமானியர், மிக பெரும் தொழிலதிபர். இவர் இந்த நிறுவனத்தினுடைய தொழிற்சாலை போக்குவரத்துக்காக லொரிகளை பயன்படுத்தி இருக்கிறார். தங்களுடைய லொரிகளை, தங்களுடைய ஒப்பந்தங்களை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் மூலமாக இவர்களுக்கு லாபம் கிடைக்கவில்லை. அதனால் இவர்கள் அவர் ஏதோ ஒரு வகையில் மிரட்ட வேண்டும் என்பதன் காரணமாக தொழில் அதிபரினுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து தாக்கி அந்த வீட்டில் இருந்திருக்கக்கூடிய சொத்துக்களுக்கெல்லாம் சேதத்தை விளைவித்தார்கள் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே ஊர்ஜிதமானது. இதில் தான் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சம்பந்தப்பட்டார் என்கின்ற அடிப்படையில் பல வாத பிரதிவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் தான் இப்போது தீவிர விசாரணைகள் நடந்து இளைய சகோதரர் கைதாகி இருக்கிறார். அதனையும் தாண்டி மிக முக்கியமாக அன்றைய நாளில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த நான்கு சந்தேக நபர்களிடமும் சிஐடியினர் விசாரணை நடத்தும் போது மேலும் இருவரை அவர்கள் சுட்டிக்காட்ட ஒட்டுமொத்தமாக ஆறு சந்தேக நபர்கள் இப்போது வரைக்கும் கைதாகி இருக்கிறார்கள். இன்னும் தீவிர விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தீவிர விசாரணையின் அடிப்படையில் இப்போது அரசாங்கமும் மாறி இருக்கிறது. நடுநிலையான அரசாக தற்போது பார்க்கப்படுகின்ற, மக்களினால் பேசப்படுகின்ற ஒரு அரசிடம் தற்போது இந்த விடயம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமானது, இந்த தொழிற்சாலையை நம்பி ஐநூறு குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ராஜாங்க அமைச்சர் அவரோடு சேர்ந்த பங்காளிகளினுடைய செயற்பாடு காரணமாக அந்த ஆடை தொழிற்சாலையினுடைய தொழிலதிபர் இலங்கைக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தொழிற்சாலையை மூடிட்டே போயிட்டார் அப்படின்னு சொல்லி பாரியதொரு கவலைக்குரிய விஷயம், பாரியதொரு துர்ப்பாக்கியத்துக்குரிய விஷயம் நடந்திருக்கிறதா முக்கியமான ஒரு விஷயம் நாங்க இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்போதைய ஜனாதிபதியா கோட்டாபய ராஜபக்ஷ இருந்ததால இப்படியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, ராஜாங்க அமைச்சர் நான் நியமிச்சவர் சம்பந்தப்பட்டிருக்காரு, தொழிலதிபரையும் நான் பாதுகாக்கணும், இது வேற லெவல்ல போயிரும்ன்றதுக்காக அந்த நேரத்துல தொழிற்சாலைக்கும் அவருடைய வீட்டுக்கும் பாதுகாப்பு வழங்கி இருந்தார் என்றதையும் இந்த இடத்துல நாங்க சொல்லிக்கணும். இருந்தாலும் அந்த தொழிலதிபருக்கு உயிர் அச்சுறுத்தல், அதே போல சொத்துக்களும் பாரிய அளவில் சேதப்படுத்தப்படுவதன் காரணமாக மன உளைச்சலுக்குள்ளான அந்த தொழிலதிபர் இப்போ நாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இப்போது வழக்கும் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் சம்பந்தமாக இப்போது ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த அவர்களுடைய இளைய சகோதரர் கைதாகி இருப்பது இந்த விசாரணையை மேலும் மேலும் திடுக்கிட வைக்கக்கூடிய பல உண்மை சம்பவங்கள் வெளிக்கொணர்வதற்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கலாம். பல அமைச்சர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் இதோடு இணைந்து கொள்ளப் போகிறோம். தொடர்ந்து Lanka Loop சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.